மூஞ்சியே தெரியல. அதனால தான் நான் எவ்வளோதான் கேட்டேன், என்கிட்ட தெரியல, என்கிட்ட தெரியல. நான் எதுவுமே பண்ண முடியல தான் லைவை கட் பண்ணிட்டு வந்துட்டேன் மறுபடியும். சொல்லுங்கப்பா, யாரும் இனிமே வரமாட்டாங்க, எல்லாம் ஓடிடுவாங்க. குழந்தைகள் இன்று வீட்டில் இருக்கிறார்கள், கொஞ்சம் சத்தான உணவு சமைத்து கொடுங்கள். ஓகேம்மா, இப்போ இல்லை, எப்போவுமே சத்தான உணவு தான் கொடுக்குறது. ஓகே ஓகே, பண்ணி கொடுத்துருவோம்.
ஐயோ, லைவ் போட்டு ஒரு நான் 5 நிமிஷம் ஆக போகுது. எங்கே ஒன்று எவ்வளோ நேரம்? ஆ, எப்படா லைவை கட் பண்ணுவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா? இந்த பாலாஜி பையன் மறுபடியும் கொட்டாயை விட்டுட்டு ஓடி போயிடுச்சு மறுபடியும். சார் கேட்டால் இல்லையா, பொம்பளைகளுக்கு வந்து தூங்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆம்பளைகளுக்குலாம் தூங்க மாட்டா, தூங்கக்கூடாதா? Like okay okay. சரி, எங்கப்பா எனக்கு மனசே சரியில்லைப்பா, யாருமே லைவ் இல்லை என்ன நான். சரிங்க, சாப்பிட்டு தூங்க. பாலாஜி எனக்கு இந்த போட்டு ப்ரோவை பார்த்துட்டேன்பா. பாலாஜி பையனை பார்க்கல, எஸ்கேவை பார்க்கல, பார்க்கல. பார்த்துட்டேன்னா ஓகே, நம்ம ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தாச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். என்ன சாப்பாடு பாலாஜி? அங்கே மழையா என்ன? என்ன அதையும் காணும், ஆளையும் காணும். அப்பா, என்ன யாரையுமே காணோம், ஓடிச்சா?
எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் மறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் மறந்திடும் போது, எங்கே எனக்குள்ளே. யாருப்பா அது சைலண்ட் லாப் ஆயிருக்கிறது? இதே ஒரு பொழுதுபோக்காவே வச்சிருக்கிறோமோ? என்ன சாப்பாடு? சாப்பாடு வந்து குமார், சாப்பாடு வந்து இப்போதைக்கு தோசை, தக்காளி வெங்காயம் போட்டு சொதின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வைக்க போகிறேன். அதான் அர்ஜென்ட்டுக்கு.
பாலா ராஜா பாலா ஹாய் அன்பு. நியூ சப்ஸ்கிரைபராப்பா இல்லை பழசா? எனக்கு கமெண்டே இது வரைக்கும் வந்ததில்லையே. உங்களை தனியாக விட்டு எப்படி போவேன்? அப்புறம் ஏன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறிய? போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? Like done. Okay okay friends, okay. நல்ல தூக்கமா? நல்ல தூக்கமாவா? ஏன் இப்போ தான் வர்றீங்களா? ஏற்கனவே வந்துட்டு போனீங்களே. இப்போ தான் பார்க்குறீங்களா என்னைய குமார்? முகம் கழுவாத மாதிரி இருக்கு. அப்படியா? என் மூஞ்சியே இப்படி தான் இருக்கும். சாப்பாடுலாம் முடிஞ்சிருச்சா? சீக்கிரமா. இதேதான் போட்டுருவோம். முகம் கழுவாட்டியும் சாந்தி சூப்பர். ஓ மருமே, ஓ மருமே, எங்கே வருது? கோவப்பட்டா வாழ முடியுமா? என்னோட சொந்தங்கள் வந்து நான் அதெல்லாம் சொன்னா நான் வருத்தப்பட மாட்டேன். மற்ற பேர் யார் சொன்னா நான் வருத்தப்படுவேன். பாலாஜி, அதுதான் உண்மையும் கூட, தெரியுதானே? இப்பெல்லாம் நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று சொல்லிக்கிட்டோம்ட்டா, நம்மெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றும் சொல்லிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கோவப்பட்டுக்க மாட்டோம். அதே புதுசாக வர்றவங்க ஸ்டார்டிங்கில் ஏதாவது வந்துட்டு சொன்னாங்க பண்ணாங்கன்னா நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம். ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க பண்ணுறாங்க, நம்ம அவங்கள திட்ட தானே செய்வோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அதை வந்துட்டு தக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும்? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறது போகிறது அதுதான். யாரா அந்த பையன்? இங்கே உண்ட அட பாவி மனுஷா, ஃபோனை ஒளிச்சு வச்சுட்டு போகிறான் பாரு. சீ போடா. வீடு நல்லா இருக்கா?
பாலா ராஜா சொல்லுங்கள். ராஜா பாலாவா ராஜாவா ஏதாவது கூப்பிடுறேன். பாலா சொல்லுங்கள். பாலா, என்ன சாப்பாடுலாம் முடிஞ்சிருச்சா? என்னையா? ஐயோ, அங்கிட்டு போ, வர்றேன். தண்ணிக்குள்ள நிக்கிற போன் தண்ணிக்குள்ள விழுந்துருங்க. கொண்டா. ஐயோ, ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு சார்ஜ் இல்லாம. சார்ஜ் கொண்டு இருக்கு. கொண்டா, அம்மா போட்டு சார்ஜ் கொடுத்தாங்க. இது can water வேற எல்லாம் வரல. உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்து மிக அருமையாக இருக்கிறது. கமெண்ட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஓகே பாலா, நீங்கள் வந்து ஐடி இருக்கா உங்களுக்கு? சேனல் இருக்கா? என்னப்பா யாருமே நான் காமிக்க மாட்டேங்க. நான் இப்போ வந்து +2 படிச்சிருக்கேன் குமார். கூடிய சீக்கிரம் குமாரை கண்டுபிடிப்பேன். குமார் தயவு செய்து யாரும் யாரையும் வந்து ஓட்ட வேண்டாம், மறைமுகமாக இது பண்ணிக்கிற வேண்டாம். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புல அதான் அழகு. நாங்கள் இப்போ எப்படி இருக்கோம்? நாங்கள் மழை நேரத்தில் கரண்டில் பார்த்து கை வைங்க. Okay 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 Kumar. ஆமாம் இருக்கு பாருங்கள் பிடித்திருந்தால். ஓகே ஓகே பாலா, நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். சரிங்க. எதுக்குங்க? இல்லை பாலா இருக்கீங்களா? பாலா அண்ட் குமார். இப்போ நான் பாலாஜி, கோல்டுன்னு ஒருத்தர் வருவாங்க, பெல்லுன்னு ஒருத்தவங்க, எஸ்கே, ஜெயந்தி சதீஷ், இவங்கெல்லாம் நாங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கோம் அப்படின்னா நல்ல ஒரு உறவு. எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்குவோம், பேசிக்குவோம். அதனால வர்றவங்கெல்லாம் வந்துட்டு அதையே கண்டினியூ பண்ணுங்கப்பா. அதான்ப்பா எங்களுக்கு வேணும். என்னவே திட்டு, என்னை திட்டலையா? நான் போய் எதுக்கு திட்டுறேன்? என் மனசுல உள்ளதை சொன்னேன். நம்மள மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும்ட்டு. ஏன் அப்படி என்னையே சொல்லிட்டு இருக்கியா? குமார் கிட்ட ஐடி இருக்கா? நான் என்ன சரி என்னைய திட்டிட்டு இருக்கீங்க? நான் திட்டலையே. நான் என்ன திட்டுனேன் உங்களை? உங்களை போய் திட்டுவேனா?
எனக்கு என்ன சொல்கிற மாதிரி இல்லை இல்லை, நான் யாரையுமே லைவ்ல வர்றவங்களை திட்டலை. ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். நம்மளுக்கு அதானே வேணும், அதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். குமார்கிட்ட ஐடி இருக்கான்னு கேட்டேன், பாலா கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டாப்ல. பாலாஜி பாலாஜி ஹோல்டர்லாம் காணும். பாருங்க, எனக்கு சப்போர்ட் யாருமே இல்லை. போன பிறகு திட்டலாம் மாட்டேன். இருக்கேன் அல்ல, இருக்கேன் அல்ல. இந்த கிழிச்ச வாயன் அப்புறம் என்ன? ஆமாம், ரொம்ப இழிச்ச வாயன் தான் நீங்கள். பாலாஜி, துணி துவைக்க போகிறேன். உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்து நாங்கள் அசிங்கப்பட்டு போக எங்கள் தலையெழுத்தா உங்கள் பிரச்சனை. ஓகே ஓகே அக்கா, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. மாலை நேரம் துவைச்சோம்னா என்ன ஆகும்?
சண்டை போடல. லைவ்ல யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதுக்காண்டி சொல்கிறாங்க. லைவை நான் ஒழுங்காக போக மாட்டேங்கிறேன்ல, ஏதாவது ஏதாவது சண்டை போடுறாங்கன்ட்டு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. சம்பளம் கேட்டேன் வேற, அது வேற கோவம் அவங்களுக்கு. எங்கே விழுந்தாய்? சரிங்க சரிங்க சரிங்க. ஐசாக்கா என்ன சாப்பாடு முடிஞ்சுச்சா? மா பூஜா. ஒரு புதிரும் இல்லை, எல்லாம் நன்மைக்கு, அவ்வளோதான். ஓகே பாலாஜி, எந்த குழப்பமும் வேண்டாம். ஐசாக்கா பேசுறது வந்துட்டு பொழுதுபோக்குக்கு பேசலை, என்னோட உரிமையில பேசுகிறாங்க.
சிரிக்கணும் எப்பவும். ஐஷா என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. யாரும் ஒன்றும் நினைக்க வேண்டாம். அவங்க என்னோட ஓனர்ப்பா, ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. உங்களுக்கு என்னப்பா, பேசாம இருங்களேப்பா. நான் பதறல. நான் யதார்த்தமா தான் இருக்கேன். ஓனர் என்றால் வாடகை வீட்டிலேயா இருக்கீங்க? ஆமா, வாடகை வீட்டில் தான் இருக்கோம். குமார் ஐடி வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். வசதி தானே? வசதியான ஆள் தான். இப்போ இல்லை, இப்போ ஓட்டாண்டி. வீடெல்லாம் வாங்கி வித்துட்டு வந்தாச்சு. அம்மா, எல்லாருமே வசதின்னா வந்துட்டு பணம் காசுலலாம் ஒன்றும் கிடையாது. மனசளவுல தான் வசதி, பணக்க ஏழை அப்படிலாம். அந்த விதத்தில் வந்துக்கிட்டு என்கிட்ட ரெண்டுமே இருக்குது. வசதியும் இருக்குது, நான் ஏழையாகவும் இருக்கேன். அவ்வளோதான். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. 6000, 6000 ரூபாய். என்னென்ன பதில் சொல்லல வேண்டியிருக்கு. ஆமாம், போட்டு வைப்போம், எல்லா சேவிங் போட்டு வைப்போம். என்ன பண்ணுறது? காணும்.
இருக்கலாம், இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். ஐஷாக்கா உறவுக்கார பையனா கூட இருக்கலாம் தான். அதான் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அவங்க பதில் பேசாம இருக்காங்க. இந்தா கண்டுபிடிச்சிருவோம், இப்போ 2 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிருவோம். லைவ் முடிக்கிறேன், அதுக்கப்புறம் இருக்கு. இப்போ முதல்ல போன மாசம் வாடகையை போய் பாய் பாலாஜி. பிள்ளைகளுக்கு ஒரே சவுண்டா இருக்கு, பதட்டமாவே இருக்கேன் எனக்கு. ஏன் நான் பதட்டமா இருக்கேன்? லேட் ஆயிடுச்சு பிள்ளைகளுக்கு, 10 மணி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. Okay guys.